அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சனா பிஆர் மற்றும் பூமர் பிஆர்களுக்கு இப்போ என்ன ஒரே ஒரு வேலை அப்படின்னு சொன்னாக்கா, விசித்ராமா பேரை வந்து எப்படியாவது கெடுக்கணும் அப்படின்னு சொல்லி, அதனால பார்த்தீங்கன்னா பல போலி வீடியோக்களை ரெடி பண்ணி ரெடி பண்ணி போட்டிருக்காங்க. அதில் ஒரு படி உச்சம் போய் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, தினேஷுடைய மனைவி ரச்சிதா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா விசித்ராமாவுக்கு ஏதோ பதிலடி கொடுத்த மாதிரி, விசித்ராமுக்கு ஏதோ செருப்படி கொடுத்த மாதிரி பார்த்தீங்கன்னா பழைய வீடியோ அவங்க வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ரச்சிதா வந்து பார்த்தீங்கன்னா பேசின வீடியோ எடுத்து அதை ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் வெட்டி போட்டு அதை வந்து இப்போ பேசுறதுன்னா அது எப்படி வந்து மேட்ச் ஆகுமோ, அதாவது விசித்ராமா பேசுனதுக்கு இவங்க வந்து பேசினா எப்படி மேட்ச் ஆகுமோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டு இந்த ஆனந்தானா பேர் ஏதோ அண்டாலனா ஏதோ ஒரு பேர், அவன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அப்பட்டமாக தெரியுது அவர் ஒரு பிஆர் அப்படின்னு சொல்லி. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க போகிற ட்வீட் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரீச் ஆகும். இப்போ நம்ம போகிற ட்வீட்டெலாம் பார்த்தீங்கன்னா 100 பேர் 200 பேருக்கு கூட ரீச் ஆகாது. ஆனால் இவங்க போகிற வீடியோலாம் ஒரு போஸ்ட்டோ எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ரீச் ஆகும். அதனால தான் இவங்க பிஆர்னு சொல்கிறேன். போட்டு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ரஞ்சிதாவிடம் செருப்படி வாங்கிய விசித்ரா, இன்னும் எவ்வளோ செருப்படி வாங்க போகிறாங்களோ விசித்ரா, விசித்ரா சப்போர்ட்டர்லாம் எங்கடா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேவலமாக இப்படி போடுறேன். அதோட நிப்பாட்டி இருந்தால் பரவாயில்ல, இந்த மாமான்னு சொல்லியிருக்காப்புல பேபி மாமா, அந்தாலும் இந்த வீடியோ எடுத்து போட்டு அப்படியே thanks Ranjitha, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இந்த நேரத்தில் தினேஷுக்காக நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு குமர சிம்மெல்லாம் போட்டு ஏன்டா இப்படி கேவலப்படுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த வீடியோ பழசுங்க. ரச்சிதா வந்து எப்பயோ பேசுனது. அதாவது இந்த விஜய் சித்ராவா யாரோ ஒருத்தவங்க இறந்தாங்க பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் அவங்க பேசுனது. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து அவங்க இன்ஸ்டா பேஜில் வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி பேசுனது. அதெல்லாம் எடுத்து போட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கனெக்ட் பண்ணி ஏன்டா இப்படி மேனிப்புலேட் பண்ணுறீங்க, ஏன் இப்படி பண்ணுறீங்க, ஏன் உங்களுக்கு இந்த எச்ச வேறு, அப்படி என்ன உங்களுக்கு வந்து விசித்ரா தப்பாக பேசிட்டாங்க, தப்பாக நடந்துக்கிட்டாங்கன்னு தெரியல. எப்போ பார்த்தாலும் விசித்ரா கெட்டவங்க கெட்டவங்கிறதுக்கு ஏதாவது ஒரு வீடியோ போட்டு அதை நீங்கள் மொக்க வாங்கி கேவலமாக இருக்குது. ஏதாவது உண்மையாக பேசுங்கடா, வாங்கின காசுக்கு உண்மையாக வேலை செய்யுங்கடா, இப்படி பொய்யா வேலை செஞ்சு மாட்டிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இது பற்றி உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.